நரம்பியல் வைத்தியர், பாடகி, சமூக சேவகி, எழுத்தாளர், இசை பறவை கரோலின் அவர்களை தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. தற்போது சுவிஸ்லாந்தில் வாழ்ந்து வருகிறார். ஆரம்ப கல்வியை சொந்த ஊரிலும் அதைத் தொடர்ந்து இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மடத்திலும் கர்நாடக சங்கீதத்தை ராமநாதன் கல்லூரியிலும் கற்றார். 1990இலிருந்து 95 வரை திறந்த பல்கலைக்கழகத்தில் நரம்பியல் துறையில் கல்வியை தொடர்ந்து கொழும்பு கலுபோவில வைத்தியசாலையில் ஒரு நரம்பியல் வைத்தியராக கடமை புரிந்தார். சிறு வயது முதலே இசையில் ஆர்வம் கொண்ட இசை பறவை வடக்கில் மட்டுமல்ல, கிழக்கு மேற்கிலும் புகழ்பூத்த பல மூத்த இசை யாம்பவான்களோடு இணைந்து எண்ணற்ற இசை மேடைகளை கண்டார். குறிப்பாக இந்த காலப்பகுதியிலே பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மண்டபத்தில் மருத்துவத்துறைக்காக சான்றிதழ் பெற்றது மட்டுமன்றி முதல் முறையாக தமிழ் இசை நிகழ்ச்சியை நடாத்தி பாடல் பாடி அசத்தினார். 90களில் கொழும்பில் இந்த மண்டபத்தில் யாரும் இலகுவில் கால் வைத்து விட முடியாத இடம் அது. அங்கே கலை நிகழ்ச்சியை நடாத்தி தமிழ் கலைக்கு பெருமை சேர்த்தவர் என்றால் இந்த இசை பறவையின் சிறகுகளின் வலிமையை எப்படி சொல்வது? அதன் பின்னர் 1995இன் பின்னரை பகுதியில் கரோலின் என்னும் இசை பறவை ஐரோப்பா நோக்கி பயணமானது. இத்தாலியில் இத்தாலி கலை பண்பாட்டுக் கழகத்தில் ஒரு பாடகியாக தன்னை இணைத்துக் கொண்டு தேச விடுதலைக்காக விதையான மாவீரர்களுக்காக தனது கலை பயணத்தை அர்ப்பணிக்க தொடங்கினார். 1999இல் இவரின் வரிகளில் தாயக இருவட்டுக்காக பாடல் பாடியிருந்தார். இவரின் வரிகளில் வந்த மாவீரர் பாடல்கள், வீர வணக்க பாடல்கள் என்பன பல இருவட்டுகளில் வந்திருக்கின்றன. பின்பு 1996இல் இத்தாலியில் இருந்து சுவிஸ்லாந்துக்கு பறந்த இசைப்பறவை அங்கும் இசைத்துறையில் கலக்கத் தொடங்கினார். இசையையும் மருத்துவத்தையும் தனது இரு கண்ணென கொண்டு சுவிஸ் மருத்துவ காப்புறுதியோடு இன்று வரை பயணித்து வருகிறார். ஐரோப்பிய நாடுகளையும் தாண்டி ஆஸ்திரேலியா வரை பல இசை பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். பெண்ணெழுச்சி பாடல்கள், தேச விடுதலை பாடல்கள், சமூக பாடல்கள், கிறிஸ்தவ பாடல்கள் என நீள்கிறது இவரது பாடல்கள். கிட்டத்தட்ட 90க்கு மேற்பட்ட சொந்த பாடல்களை இவர் பாடியிருக்கிறார். தாயக கவிஞர்களின், புலம்பெயர் கவிஞர்களின் வரிகளில் அமைந்த பாடல்கள் பலவற்றை தாயக கலைஞர்களோடும் இந்திய கலைஞர்களோடும் இணைந்து பாடியிருக்கிறார். புகழ் பூத்த பல இந்திய கலைஞர்களோடு இணைந்து பல இசை மேடைகளை கண்டிருப்பினும் கூட பெருமையோடு இந்த இடத்தில் சொல்வதானால் 2012இல் லண்டனில் நடந்த நெஞ்சம் மறப்பதில்லை என்ற பிரமாண்டமான இசை நிகழ்ச்சியில் இசை பேரரசி பி. சுசீலா அம்மாவோடு இணைந்து பாடியதோடு அவரது ஆசியையும் பெற்றுக்கொண்டார். இசைவாணர் கண்ணன் அவர்கள் தொட்டு ஈழத்தின் புகழ்பூத்த இசையமைப்பாளர்களின் இசையில் வெளிவந்த பல இசைத்தட்டுகளில் இவரது குரல் வண்ணம் நின்று பேசுகிறது. சுவிஸ் சூப்பர் மெலோடிஸ் இசைக்குழுவின் நிர்வாகியாகவும் பாடகியாகவும் தனது பயணத்தை தொடர்ந்து வருகிறார். வணக்கம் சுவிஸ், ஈழமூச்சு என்னும் நிகழ்ச்சிகளையும் சீரும் சிறப்போடும் செய்து வருகிறார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் கொடிகட்டி பறந்தவர். எடுத்துக்காட்டாக லண்டன் மெய்வழி தொலைக்காட்சியில் இசை தோரணம், ஒரு படம் ஒரு ரசிகை, ஜெர்மன் தமிழ் எம்டிவியில் பாடும் குயில்கள் போன்ற நிகழ்ச்சிகளை குறிப்பிடலாம். 30 வருடங்களுக்கு மேலான கலையுலக பயணத்தில் பல சர்வதேச நாடுகளின் விருதுகளையும் பெற்றிருக்கிறார். இசை பறவை ஒரு சமூக சேவகியும் கூட. தொடர்ந்தும் இந்த நிமிடம் வரை இசைக்காகவும் மருத்துவத்துறைக்காகவும் தன்னை அர்ப்பணிக்கும் கரோலின் ஒரு இசை பறவை மட்டுமல்ல, ஒரு அதிசய பறவையும் தான். இசை பறவை கரோலின் அவர்களுக்கு இசை, மருத்துவம், பன்முக ஆளுமைக்காக தமிழ் எம்டிவி நிறுவனம் தனது 33வது ஆண்டில் சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் சர்வதேச ஜெர்மன் விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்கிறது.